Hello viewers, welcome to time review. இன்றைக்கி நாம இந்த ஆப்பை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். I think இந்த நேம் ஹிந்தியில் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இது நம்மளால தான் சொல்ல முடியல.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இந்த ஆப் ரியலாக இல்லை ஸ்கேமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ரிப்பீட்டடாக இந்த ஆட் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால தான் இன்றைக்கி நாம் இதை ரிவ்யூ பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த ஆடில் என்ன வந்துருந்து பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஸ்பின் ஆப்ஷன் இருக்க மாதிரியும் அதை ஸ்பின் பண்ணி நாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் நம்ம ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் பெட் கட்டுறோம் அப்படின்னா, ஸ்பின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மினிமம் டென் தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது பார்த்திங்கன்னா ஜீரோ லாஸில் பெட் கட்டி ஸ்பின் பண்ணாலேயும் ப்ராஃபிட் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அண்டு ஸ்பின் பண்ணி அமௌண்ட் வர்ற மாதிரியும் அதை Withdraw பண்ணுற மாதிரியும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் மேக் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. இது பாசிபிளே இல்லைனாலும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. சரி, இந்த ஆப்பில் உண்மையிலே என்ன தான் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இந்த ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ்க்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் இருக்குது.
என்னது இது? ஆ! ஐயோ, பேப்பர் பண்டது.
அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஸ்பின் பண்ணுற மாதிரியும் அதை Withdraw பண்ணுற மாதிரியும் கொடுத்தாங்க. பட் இதில் ஒரே ஒரு இன்டர்ஃபேஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் டைஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணால் இந்த டைஸ் எல்லாம் ரோல் ஆகுது. சரி, ரோல் ஆகுது ஏதாச்சும் வருதான்னா எதுவுமே வரல. அது மட்டும் இல்லாமல் இதில் செட்டிங்ஸோ ப்ரொஃபைலோ வாலெட்டோ இல்லை வேறு எந்த ஒரு ஆப்ஷனோ எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எஸ், ஒன்றுமே இல்லாத ஒரு எம்டியான ஒரு அப்ளிகேஷனை நிறைய ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணி யூசர்ஸை ஏமாற்றி உள்ளே வர வைக்கிறாங்க.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இந்த ஆப்பை கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து யூஸ் பண்ணவங்களாக தான் இருப்பாங்க.
Welcome to great Kirikalan magic show.
ஏன் நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்த்துருக்கிற இந்த செகண்டில் கூட இடையில வர்ற அட்வர்டைஸ்மெண்ட் இந்த ஆப்போட அட்வர்டைஸ்மெண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கேமான அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பி ஆப் இன்ஸ்டால் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர ஆப்ஸ் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் அந்த ஆப் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Telegram channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.